நாடாளுமன்ற தேர்தலில் சமத்துவ மக்கள் கட்சி எந்த கட்சியுடன் கூட்டணி அமைப்பது குறித்து அறிவிப்பு அடுத்த வாரத்தில் வெளியிடப்படும் என அக்கட்சியின் தலைவர் Sarathkumar தெரிவித்தார். கும்பகோணத்தில் பொது அசைவ விருந்தினை தொடங்கி வைத்த அவர் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியை mahayudham மேடை பகுதியில் பார்க்கலாம்.
நேற்று உயர்மட்ட குழு கூட்டம் நடந்தது. 19 பேர் கொண்ட அந்த குழு அவங்களுடைய கருத்துக்களை என்னிடம் சொன்னார்கள். அந்த கருத்துக்களை வந்து நான் வந்து உட்கார்ந்து தீர ஆலோசித்து அது முடிவெடுக்க வேண்டிய கட்டத்துக்கு கொண்டு வந்துட்டோம். அது இன்னொரு ஒரு வாரத்தில் அது முடிவெடுக்கணும். ஏன்னா ஒற்றை கருத்து இருந்தால் நாம் உடனடியாக முடிவெடுத்திருக்க முடியும். ஒற்றை கருத்து இல்லை. அந்த ஒற்றை கருத்து இல்லாதனால் என்னென்ன கருத்து சொல்கிறாங்க, எதற்காக சொல்கிறார்கள், இது எதுல பயணிச்சா நம்ம வந்து இனி எடுக்கின்ற கட்ட ஒரு முடிவு வந்து சிறந்த முடிவா இருக்கணும். இயக்கம் 16 ஆண்டுகளை கடந்து 17ஆம் ஆண்டில் அடியெடுத்து வைத்திருக்கின்றோம். இனி வருந்த முடிவு வந்து வெற்றி முடிவா இருக்கணும். We should be a power center அப்படின்ற ஒரு எண்ணம் எல்லாருக்கும் இருக்கு. அது எப்படி நம்ம பயணிக்கணும்ன்றதை வந்து தீர ஆலோசித்து மீண்டும் ஒரு வாரத்துக்கு அப்புறம் உங்களை சந்திச்சு என்னுடைய கருத்து சொல்றேன். அது ஒப்புதலா இருந்தா உடனே அறிவிச்சலாம்னு சொல்லியிருக்கேன். நேற்று உயர்மட்ட குழு கூட்டம் நடந்திருக்கிறது. ஒற்றை கருத்து வராதனால் ஒரு வாரத்துக்குள்ள நான் அவங்க சொன்ன கருத்தெல்லாம் மனதில் தாங்கி எப்படி முடிவு எடுக்கணும் என்பதை சிந்தித்து, எனக்கு காலம் இருக்கிறது. அடுத்த மாசம் 12ஆம் தேதிக்கு மேலதான் அறிவிப்பே வரப்போகுது. நம்ம வந்து பொறுமையா இருந்து தூரம் முடிவெடுப்போன்ற முடிவுக்கு வந்திருக்கோம். அவர் 2026 தான் வர, அதுக்குள்ள தாக்கம்ன்றது எப்படி சொல்ல முடியும்? 8.33 லட்சம் கோடி வந்து கடன்ல வந்து தமிழகம் இருக்கு. அதுக்கு வந்து வரவு வந்து குறைவா இருக்கு, செலவு அதிகமா இருக்கு. அதுக்கு முக்கிய காரணம் வந்து இலவசம் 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 என்று பற்றாக்குறையில் இருக்கும்போது இலவசம் கொடுக்கறது எந்த விதத்தை நியாயம் தெரியல. அதுதான் நான் மேலோட்டி காட்டியிருக்கேன். எந்த ஒரு பணியும் வந்து நம்ம வந்து தொழில் வளம் பெருக்க வேண்டும், தொழிற்சாலைகள் உருவாக வேண்டும், வரவு வரணும், அதுக்கு எப்படி ப்ரொடக்ஷன் எப்படி இன்க்ரீஸ் பண்ணணும், இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு எப்படி வந்து தொழில் வளத்தை பெருக்கி வருமானத்தை பெருக்க வேண்டும் என்ற திட்டங்கள் இல்லை என்றுதான் என்னுடைய கருத்து. முதல்ல வந்து கூட்டணி வந்து பேசுறோம். கூட்டணி எல்லாம் பேசின பிறகு எத்தனை இடத்தில் நின்றால் நான் வெற்றி பெற முடியும் என்று எனக்கு இலக்கு வேணும். அந்த நாம் கூட்டணி எந்த இயக்கத்தில் சேர்கிறோமோ அந்த இயக்கமும் வெற்றி பெற சூழ்நிலை உருவாக வேண்டும். இதெல்லாம் கலந்து பேசி ஒரு முடிவு எடுக்கணும்.